mamiyarmarumagal புதுக்கதைகளுக்காக Komali TV தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்ஸ்க்காக பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இன்னைக்கு நாம பார்க்க போற கதை வெயில் காலத்துல மருமகளின் தண்ணி கஷ்டங்கள். ராமாபுரம் அப்படிங்கிற ஊர்ல சூரியகாந்தமும் அவங்க புருஷன் ராமாராவும் வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அவங்க புள்ள ராஜேஷும் மருமக கோமலியும் வேலை விஷயமா பக்கத்து ஊர்ல தங்கி இருந்தாங்க. ஒரு நாள் ராமாராவ் கிட்ட சூரியகாந்தம் இப்படி சொன்னாங்க.
வெயில் காலம் லீவு வந்துருச்சு போல. பாருங்க, பசங்க எல்லாரும் தெருவுல இவ்வளவு சந்தோஷமா விளையாடிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா காந்தம், நம்ம புள்ள ராஜேஷ் கூட சின்ன வயசுல இப்படித்தான் லீவு கொடுத்தா வெளியிலேயே விளையாண்டுகிட்டு இருப்பான், வீட்டுக்கு வர மாட்டான்.
ஆனா அந்த காலமே வேறங்க. எல்லாரும் சேர்ந்து ஒரே இடத்துல உட்காந்து பேசியே நேரத்தை போக்கிக்கிட்டு இருப்போம்.
ஆமா காந்தம், புள்ளையையும் மருமகளையும் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. வேலை இருக்கிறதால அவங்களாலையும் வர முடியல. அவங்கள பார்க்கணுன்னு ரொம்ப நாளா தோணுனாலும் நம்மளாலையும் போக முடியல.
ஆமாங்க, தினமும் புள்ளையும் மருமவளும் ஃபோன் பண்ணி நம்மள அங்க வாங்கன்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா நம்மளாலதான் இந்த வீடு வாசலை விட்டுட்டு பட்டணத்துக்கு போறதுக்கு கொஞ்சம் கூட விரும்பவே இல்ல. ஆனா எனக்கு அவங்க ரெண்டு பேரையும் பார்க்கணும் போலவே இருக்குங்க. ஒரு 2 நாளாவது நாம அப்படி போய் அவங்கள பார்த்துட்டு வரலாமா?
சரி காந்தம், நாளைக்கே கிளம்பலாம். அவங்க கிட்ட இந்த விஷயத்த சொல்லு, ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
ஆமாங்க, நான் இப்பவே மருமவளுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன். ஹலோ கோமலி, எப்படிமா இருக்க?
நான் நல்லா இருக்கேன் அத்தை, நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லாதாம்மா இருக்கேன். ராஜேஷ் எப்படி இருக்கான்?
அவரும் நல்லாதான் இருக்காரு அத்தை.
உங்களை பார்க்கணும் போலவே எங்களுக்கு தோணிக்கிட்டே இருக்குமா. அதனாலதான் நானும் உன் மாமாவும் நாளைக்கு கிளம்பி அங்க வரோம்.
அப்படியா அத்தை, இது நல்ல விஷயம்தான். சீக்கிரம் வாங்க, நாங்க காத்துக்கிட்டு இருக்கோம். அப்படி அன்னைக்கு சூரியகாந்தமும் ராமாராவும் அவங்க துணிமணி எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு அடுத்த நாள் காலையிலேயே அவங்க ரெண்டு பேரும் பட்டணத்துக்கு கிளம்பிட்டாங்க.
அம்மா, அப்பா, எப்படி இருக்கீங்க? எப்போ வர சொன்ன, இப்பதான் வந்திருக்கீங்க. எனக்கு ஆஃபீஸில் வேலை இருக்கு, நான் கிளம்புறேன். வார கடைசியில நாம எல்லாரும் ஒண்ணா உட்காந்து பேசலாம்
அப்படின்னு சொல்லி ராஜேஷ் ஆபீஸ்க்கு போயிட்டான். அதுக்கப்புறமா கோமலி மாமனார் மாமியாருக்கு செய்ய வேண்டிய எல்லாத்தையும் செஞ்சா. அப்ப சூரியகாந்தம் இப்படி சொன்னாங்க.
வீடு எல்லாமே பாக்குறதுக்கு ரொம்ப அழகா வச்சிருக்கம்மா. செடிங்க கூட ரொம்ப நல்லபடியா தான் வளர்ந்துருக்கு. ஆனா செடிங்க கொஞ்சம் வாடின மாதிரி இருக்கு. வெயில் காலம் இல்லையா, அதனால 2 வேளை தண்ணி ஊத்துமா.
அட நீங்க வேற அத்தை, பட்டணத்துல வாழ்றவங்களோட கஷ்டம் உங்களுக்கு தெரியாது போல. எங்களுக்கு வெயில் காலத்துல குடிக்க, துணி துவைக்க, சமைக்க எதுக்குமே தண்ணியே கிடைக்காது. 3 நாளுக்கு ஒரு தடவை தான் கார்பரேஷன்காரங்க வந்து டேங்கையே நிரப்பிட்டு போறாங்க. ஆனா டேங்க் தண்ணி ஒரே நாள்ல தீந்து போயிடுது. அடுத்த 2 நாள் தண்ணி இல்லாம படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்கோம் நாங்க எல்லாரும். நானும் உங்க புள்ளையும் 3 கிலோமீட்டர் தூரத்துல ஒரு கிணறு இருக்கு, அங்கிருந்து தான் தண்ணி கொண்டு வந்துகிட்டு இருக்கோம்.
அந்த தண்ணியும் இன்னைக்கு தீந்து போச்சு. இந்த காய்கறி கழுவ கூட வீட்டுல தண்ணி கிடையாது அத்தை. இதுல செடி வேற வளர்க்குறோம், அதுக்கு சரியா எங்களால தண்ணியே ஊத்த முடியறதில்ல. அதுக்குள்ள அங்க கார்பரேஷன்காரங்க வந்து வாட்டர் டேங்க நிரப்பிட்டு போயிட்டாங்க. அப்பாடா, தண்ணி வந்துருச்சு அத்தை. அப்படின்னா இன்னைக்கு நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது.
இன்னைக்கு மட்டும் இல்ல, இனி என்னைக்குமே தண்ணி இல்லைன்னு நீ கஷ்டப்பட மாட்ட. தண்ணிய சிக்கனமா எப்படி பயன்படுத்துறதுன்னு நான் சொல்லி கொடுக்குறேன் வா.
அப்படியா அத்தை? நான் கூட தண்ணிய சிக்கனமா எப்படி செலவு பண்றது உங்ககிட்ட கத்துக்கிறேன் அத்தை. முதல்ல இந்த காய்கறி கழுவிட்டு சமையல் செஞ்சிடுறேன். இந்த காய்கறிய 2-3 தண்ணி ஊத்தியாவது கழுவணும் அத்தை. ஏன்னா பட்டணத்துல கிடைக்கிற காய்கறியில கெமிக்கல் எல்லாம் பூசி வச்சிருப்பாங்க.
எவ்வளவுதான் தண்ணி ஊத்துனாலும் ஒரு தடவை உப்பு போட்டு கழுவுனா ஒரே ஒரு தண்ணியில அந்த கெமிக்கல் எல்லாமே போயிடும். அப்படியே கழுவி கழுவி அந்த தண்ணியை கொண்டு போய் செடிங்களுக்கு ஊத்துனா செடிங்க வளரப்போகுது.
நல்ல ஐடியா அத்தை இது, நான் அப்படியே செய்யறேன். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா அரிசி கழுவிக்கிட்டு இருக்கிற கோமலி பக்கத்துல மாமியார் சூரியகாந்தம் வந்தாங்க.
அரிசிய முதல்ல கழுவுற அந்த தண்ணிய நிறைய ஊத்தி கழுவணும். அதுக்கப்புறம் அந்த தண்ணிய செடிங்களுக்கு கொண்டு போய் ஊத்திடு. அப்புறம் ரெண்டாவதா மூணாவதா அரிசி கழுவுற இல்லையா, அந்த தண்ணிய நாம சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். எங்க மாமியாரு அந்த தண்ணிய வச்சு குழம்பே செய்வாங்க பாத்துக்க.
அப்படியா அத்தை? இந்த விஷயம் எனக்கு தெரியாது. சரி, நீங்க சொன்ன மாதிரியே செய்யறேன். கொஞ்ச நேரத்துல சூரியகாந்தம் கோமலி கிட்ட இப்படி சொன்னாங்க.
ஆமாடி கோமலி, இந்த தண்ணி ஃபில்டர் பக்கத்துல தண்ணி ஏமா இப்படி வீணா சொட்டிக்கிட்டே இருக்கு?
அதுவா அத்தை, ஃபில்டர்ல இருந்து குடிக்க முடியுங்கிற தண்ணி இந்த பைப் வழியா வந்துகிட்டு இருக்கும். பாதிக்கு மேல வேஸ்ட் ஆகுற தண்ணி தான் இப்படி போய்கிட்டே இருக்கு.
ஏற்கனவே தண்ணிக்கு கஷ்டம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க, அப்புறம் ஏமா தண்ணி வீணா போறதுக்கு விடுற? பேசாம ஒரு பக்கெட்டை வச்சு அதுல தண்ணிய புடிச்சு வச்சிட்டோம்னா துணி துவைக்கவோ இல்ல பாத்திரம் கழுவவோ பயன்படுத்தலாம்ல.
ஆமால, இது எனக்கு தோணவே இல்ல அத்தை.
தண்ணி இல்லாத நேரத்துல துணிய வாஷிங் மிஷின்ல துவைக்காம கையில துவைச்சேன்னு வச்சுக்கோ, தண்ணிய கொஞ்சம் மிச்சம் பிடிக்கலாம். அது மட்டும் இல்ல கோமலி, தண்ணி கம்மியா இருக்கிற நேரத்துல குழாவை திறந்து காய்கறி எல்லாத்தையுமே அப்படியே கழுவிடக்கூடாது, தண்ணி வீணா போயிடும். அதுக்கு பதிலா ஒரு பாத்திரத்துல தண்ணிய பிடிச்சி அதுல நாம காய்கறிய கழுவலாம், அப்படி இல்லைன்னா கைய கழுவலாம். இப்படி பண்ணா தண்ணிய சிக்கனமா பயன்படுத்த முடியும்.
இப்படி காந்தம் ஒவ்வொரு விஷயத்திலயுமே தண்ணியை எப்படி சிக்கனமா செலவு படுத்துறதுன்னு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. கோமலியும் அவங்க மாமியார் சொன்னதா அப்படியே கேட்டுக்கிட்டு இருந்தா. ஒரே நாள்ல தீந்து போற தண்ணி டேங்கு 3 நாள் ஆனாலும் தீந்து போகாம இருக்கிறத பார்த்து அந்த வீட்ல இருக்கிற ராஜேஷ் மட்டும் இல்ல, அக்கத்து பக்கத்து வீட்ல இருக்கிறவங்க கூட ரொம்பவே ஆச்சரியப்பட்டாங்க. அதனால அங்க இருந்தவங்க எல்லாரும் வந்து தண்ணியை எப்படி சிக்கனமா பயன்படுத்துறா அப்படின்னு கோமலி கிட்ட கேட்டாங்க. சூரியகாந்தம் சொல்லி கொடுத்ததை எல்லாத்தையுமே கோமலி அவங்களுக்கு சொல்லி கொடுத்தா. அதனால அவங்க எல்லாரும் கூட தண்ணிய சிக்கனமா பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. இப்படி இருக்கும்போது அக்கத்து பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கும் சூரியகாந்தத்துக்கும் ஒரு நல்ல உறவு ஏற்பட்டுச்சு. இப்படி இருக்கும்போது வீக்கெண்ட் வந்துச்சு.
அப்பா, அம்மா, நாம எல்லாரும் சந்தோஷமா வெளியில போலாமா? எதுக்குடா தேவையில்லாத செலவு? நாங்க ரெண்டு பேரும் உங்ககிட்ட சந்தோஷமா பேசலான்னு தான் வந்திருக்கோம். அதை விட்டுட்டு தேவையில்லாம வெளியில போய் பணத்தை எதுக்கு செலவு பண்ணணும்? இந்த வெயில்ல வெளியில போகாம நாம எல்லாரும் ஒன்னா உக்காந்து பேசினாவே சந்தோஷமா இருக்கும்.
ஆமா மாமா, நீங்க சொன்னது சரிதான். நாம எல்லாரும் ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு சந்தோஷமா பேசலாம். வீட்லயே பிக்னிக் நடத்திக்கலாம். அப்படி சொல்லி சூரியகாந்த கோமலி ரெண்டு பேரும் போய் சமைக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் அவங்க 4 பேரும் ஒரே இடத்துல உட்காந்து அவங்களுக்கு பிடிச்சத டிவில பாத்துட்டு இருந்தாங்க. சாயந்தரம் ஆனதுக்கு அப்புறமா எல்லாருமே சேர்ந்து சந்தோஷமா பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க அப்படி உக்காந்துருக்கிறத பார்த்து அக்கத்து பக்கத்து வீட்டுக்காரங்களும் அவங்க கூடவே வந்து உக்காந்தாங்க. அப்போ சூரியகாந்தமும் ராமாராவும் சின்ன வயசுல அவங்க கிராமத்துல வாழ்க்கை எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. பணத்தையும் தண்ணியையும் எப்படி சிக்கனமா செலவு பண்ணணும்னு சொல்லி கொடுத்தாங்க. அது மட்டும் இல்ல, பழைய கதைகள், பழைய பாட்டுங்க, இப்படி எல்லாத்தையுமே சொல்லி எல்லாரையுமே சந்தோஷப்படுத்தினாங்க. நான் பட்டணத்துக்கு வந்து இவ்வளவு நாள் ஆனாலும் இப்படி அக்கத்து பக்கத்து வீட்டுக்காரங்க கூட சந்தோஷமா உட்காந்து பேசுனதே இல்ல அத்தை. இப்ப உங்களாலதான் நாங்க எல்லாருமே ஒன்னா உட்காந்து சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்கோம்.
உங்களை சுத்தி எத்தனை பேர் இருந்தாலும் யாரும் இல்லாத மாதிரி எப்பவுமே தனியா தான் வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க இந்த காலத்து பசங்க. இயற்கையே இவ்வளவு நல்ல காத்தா நமக்கு தரும்போது ஃபேனை போட்டுக்கிட்டு ஏசி போட்டுக்கிட்டு எப்பவுமே வீட்டுக்குள்ளேயே இருக்கீங்க. அது மட்டும் இல்ல, இங்க இவ்ளோ தண்ணி கஷ்டம் இருந்தாலும் எல்லாரும் உங்களுக்கு தெரியாமையே தண்ணியை வீணாக்கிக்கிட்டு இருக்கீங்க. வீட்டு வேலை எல்லாத்தையுமே மிஷின்லயே செஞ்சுக்கிட்டு நான் ஒல்லியாகணும்னு ஜிம்முக்கு போய்கிட்டு இருக்கீங்க. வீட்டுல ஆரோக்கியமான உணவை சமைச்சு சாப்பிடாம பீட்சா, பர்கரு, ஜங்க் ஃபுட்டுன்னு சொல்லி தேவையில்லாத சாப்பாடை சாப்பிட்டு உடம்பு வேற வீணாக்குறீங்க. இதை எல்லாத்தையும் விட்டுட்டு பட்டணத்துல இருக்கிற நீங்களும் கிராமத்துல நாங்க இருக்கிற மாதிரியே இருக்க முயற்சி பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு உடம்பும் நல்லா இருக்கும், ரொம்ப நாளைக்கு உங்க ஆரோக்கியமும் நல்லா இருக்கும்.
இத்தனை நாளா நாங்க வாழறதுக்காக பணம் சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தோம். பணம் சம்பாதிச்சா குடும்பம் நல்லா இருக்குங்கிறது உண்மைதான். ஆனா உங்க தலைமுறையில சம்பாதிக்கிறதுக்கு தான் வாழறீங்களே, குடும்பத்தை தள்ளி வச்சுட்டு தனியா இருக்கீங்க. சந்தோஷமே இல்லாத வாழ்க்கையில எவ்வளவு சம்பாதிச்சு என்ன புண்ணியம்? அந்த காலத்துல வீடு சின்னதா இருக்கும். ஒவ்வொரு வீட்டுக்கு பின்னாடியும் ஒரு கிணறு இருக்கும். அந்த கிணத்தை சுத்தி நிறைய செடிங்க வளர்ந்து பார்க்கவே அழகா இருக்கும். இப்ப பட்டணத்துல நீங்க இருக்கீங்க. கிணறு விஷயம் பக்கத்துல இருக்கட்டும், மூச்சு விடுறதுக்கு சரியான காத்தாவது கிடைக்குதா? மரமே இல்லாத இந்த ஊர்ல மழை எப்படி பெய்யும்? மண்ணு ரோடுன்னு ஒன்று இல்லவே இல்லை. அப்படி இருக்கும்போது மரங்களை நடவும் முடியாது, செடி கொடிகளும் வளராது. நம்ம வாழ்க்கை முழுசா மாறிப்போச்சு.
நம்ம இந்த வழக்கத்தையும் சுற்றுச்சூழலையும் மாத்துறது அவ்வளோ சுலபம் கிடையாது. ஏதோ நம்மளால முடிஞ்ச அளவுக்கு தண்ணியை சிக்கனமாக பயன்படுத்தி, சிக்கனம் பிடிச்ச தண்ணியில் செடி கொடிகளையும் வளர்த்துக்கிட்டு, இப்படி அடிக்கடி நாலு பேர் ஒன்றா சேர்ந்து பேசிக்கிட்டு ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் இருந்தா அது நமக்கு நல்லது.
அப்படி ராமாராவ் சூரியகாந்தம் சொன்னதை கேட்டதுக்கு அப்புறமா இந்த தலைமுறையை சேர்ந்தவங்க அமைதியா உக்காந்துகிட்டு இருந்தாங்க. இனிமே நம்மளுடைய வாழ்க்கை முறையை நாம மாத்தியே ஆகணும் அப்படின்னு எல்லாரும் சேர்ந்து முடிவெடுத்தாங்க.
இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ராமபுரம் அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமம். எங்க பார்த்தாலும் பச்சை பசேல்னு வயல்களோட இருந்துச்சு. அந்த ஊஜனுங்க எல்லாருமே விவசாயம் செஞ்சு அவங்களுடைய வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. ஆனா காலம் எப்பவுமே ஒரே மாதிரி இருக்காது இல்லையா? ஒரு தடவை அந்த ஊருக்கு பயங்கரமான வறட்சி வந்துச்சு. விளைச்சல சரியா விளையாததுனால அந்த ஊஜனுங்க எல்லாரும் பசி பட்டினியில கஷ்டப்பட்டாங்க. அந்த நேரத்துல அந்த ஊர்ல வாழ்ந்துகிட்டு இருந்த சூரியகாந்தத்துடைய குடும்பம் இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க.
காந்தம், இந்த வருஷம் நினைச்சு பார்க்க முடியாத வறட்சியால எல்லாரும் நஷ்டத்துல மூழ்கி இருக்காங்க.
ஆமாங்க, இந்த வருஷம் பூரா நாம என்ன சாப்பிட போறோம், எப்படி வாழ போறோம், எனக்கு ஒண்ணுமே புரியலங்க.
அதுக்கு தான் நான் அப்பவே சொன்னேன், சும்மா விவசாயம் விவசாயம்னு நம்ம ஊர்லயே இருக்க வேணான்னு. பேசாம பட்டணத்துக்கு போய் இந்நேரம் ஒரு வியாபாரம் ஆரம்பிச்சிருந்தோம்னா நாம எல்லாரும் சந்தோஷமா வாழ்ந்திருக்கலாம்ப்பா. என்னடா பெரியவனே இப்படி சொல்லிட்ட? எல்லாரும் உன்ன மாதிரியே யோசிச்சா சாப்பாடு நமக்கு எப்படிடா கிடைக்கும்? நஷ்டத்துக்கெல்லாம் பயந்து விவசாயிங்க விவசாயத்தை விட்டுட்டாங்கன்னா இந்த உலகத்துல இருக்கிறவங்க எல்லாருமே பட்டினியா கிடக்க வேண்டியதுதான்.
உங்க அப்பா சொல்றது உண்மைதான்டா பெரியவனே. விவசாயிங்க நஷ்டம் வந்தாலும் கஷ்டம் வந்தாலும் அவங்க ஒரு 6 மாசத்துக்கு பட்னியா இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி அவங்க விவசாயம் செஞ்சாதான்டா இந்த உலகத்துக்கு சாப்பாடுன்றது ஒண்ணு கிடைக்கும்.
என்னமோம்மா, அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனா நான் மட்டும் ஒரு விவசாயியாவே இருந்துட மாட்டேன். நான் பெரிய படிப்பெல்லாம் படிக்கணும். அதுக்கு மொத்தமா ஒரு 10 லட்சம் தேவைப்படும்.
10 லட்சமா? இப்ப திடீர்னு 10 லட்சம் கேட்டா நாங்க எங்கிருந்துடா குடுக்கறது?
எங்கிருந்தோ எதுக்கு, நமக்கு தான் வயல் இருக்குல்ல. அதில் பாதியை வித்தா 10 லட்சம் கிடைக்கும். எப்படியும் அந்த வயல்ல பாதி பாகம் என்னுடையது தானே. அதை விற்று கிடைக்கிற பணத்தை வச்சு நான் பட்டணத்துக்கு போய் படித்து அங்கேயே ஏதாவது வியாபாரம் பண்ணி பொழைச்சிக்கிறேன். அது மட்டும் இல்லை, நான் சம்பாதிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா உங்கள் செலவுக்கும் நான் பணம் கொடுத்து விடுறேன்ப்பா.
டேய், இப்ப இருக்கிற நிலைமையில நீ பட்டணத்துக்கு போறத என்னால தடுக்க முடியாது. ஆனா வயலை விற்கணுங்கிற உன் நினப்பு சரி கிடையாதுடா. சரி, உன் வாழ்க்கை உன் விருப்பம், உனக்கு பிடிச்ச மாதிரியே செய். இங்க பாருப்பா ராஜேஷு, நீயும் அண்ணனை மாதிரியே படிக்க ஆசைப்பட்டினா உனக்கும் நான் வயலை விற்று பணம் கொடுக்குறேன்ப்பா. வேணாம்ப்பா, எனக்கு சின்ன வயசுல இருந்தே விவசாயம் பண்ண தான் விருப்பம். இங்கே இருந்து விவசாயம் பண்ணிக்கிட்டு உன்னையும் அம்மாவையும் பக்கத்துல இருந்து பாத்துக்கறேன். அண்ணன், நீ பட்டணத்துக்கு போன, அப்பா அம்மாவை நான் பாத்துக்கறேன்.
இப்படி சில வருஷங்களும் போச்சு. மோகன் அவனுடைய பொண்டாட்டியான சாந்தினியோட அவனுடைய சொந்த ஊரு ராமபுரத்துக்கு வந்தான்.
ஏன்பா ராஜேஷ், அம்மாடி சாந்தினி, ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்க? கல்யாணத்துக்கு அப்புறம் ரெண்டு பேரும் நம்ம ஊரு பக்கமே வந்ததில்ல. நாங்க தான் உங்களை வந்து அடிக்கடி பாத்துக்கிட்டு இருந்தோம். இப்போ முதல் தடவையா ஊருக்கு வந்திருக்கீங்க.
வந்த உடனே ஆரம்பிச்சிட்டியா? முதல்ல புள்ளையும் மருமகளையும் உள்ள கூட்டிக்கிட்டு வா.
நாங்க ஓய்வெடுக்கிறதுக்காக இங்க வரல மாமா. இன்னும் கொஞ்ச நாள்ல ராஜேஷ்க்கு எப்படியும் கல்யாணம் ஆயிடும்ல, அதுக்கப்புறம் எங்களுக்கு வர வேண்டிய பங்கு வராதோ அப்படின்னு பயத்துல தான் இங்க வந்திருக்கோம். நாங்க புதுசா ஒரு வியாபாரத்தை ஆரம்பிக்கலான்னு இருக்கோம். அதுக்கு எங்களுக்கு வேற கொஞ்சம் பணம் தேவைப்படுது.
இன்னும் கொடுக்க என்னம்மா இருக்கு? வயல்ல பாதி வயலை வித்து மோகன் தான் பணத்தை எடுத்துக்கிட்டு போயிட்டானே.
என்னம்மா என்ன சொல்ற? வயல் மட்டும் இல்லையே, இந்த வீட்லேயும் பாதி பங்கு எனக்கு தான் சொந்தம். ஆனா நீங்க எனக்கு வயலை வித்து பணம் கொடுத்தீங்க தான். இப்ப அந்த வயல் 15 லட்சம் போகுது. ஆனா எனக்கு கொடுத்தது 10 லட்சம் தான். அப்படி பார்த்தா எனக்கும் அவனுக்கும் சொத்துல வேறுபாடு இருக்குல்ல? அண்ணே, உனக்கு என்ன வேணுமோ எடுத்துக்கோண்ணே. கோமலி என் மேல இருக்கிற பாசத்துல என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டு வரப்போறா. அதை விட்டுட்டு அவ எந்த சொத்துக்கும் ஆசைப்படுறவ கிடையாதுண்ணே. அப்படின்னா உன் பங்கு வயலையும் எனக்கே கொடுத்துடு. இந்த வீட்டில் எப்படியும் நீ தானே வாழப்போற. எப்படியும் கோமலி வரும்போது வரதட்சணையா வயலை கொண்டு வருவா. அதில் விவசாயம் பண்ணி நீ வாழ்ந்துக்கோ. டே மோகன், நீ பண்றது ரொம்ப தப்புடா. பெரியவனே, நீ பண்றது ரொம்ப அநியாயம். வயல் மொத்தத்தையும் நீ எடுத்துக்கிட்டு வெறும் வீட்டை மட்டும் அவனுக்கு கொடுக்கறேன்னு சொல்றியே, இது ரொம்ப பெரிய தப்புடா. அப்படி பார்த்தா சாந்தினியும் வரும்போது நிறைய வரதட்சணையா பணம் கொண்டு வந்தால, அதை வச்சு நீ வியாபாரம் ஆரம்பிக்கலாம் இல்லையா?
என்ன சொல்றீங்க மாமா? நாங்க வாங்கிட்டு வந்த பணத்துல நான் எப்பவோ தங்க நகையை வாங்கிட்டேன். இப்போ இந்த வியாபாரத்துக்காக அந்த நகையெல்லாம் விக்கணுமா என்ன? உங்ககிட்ட எதுக்கு எனக்கு தேவையில்லாத பேச்செல்லாம்? ராஜேஷ் எப்படியும் நாங்க சொன்னதுக்கு ஒத்துக்கிட்டாருல்ல, உங்ககிட்ட நாங்க பேசுறதுக்கு எதுவுமே இல்லையே. அப்படி மோகன் சாந்தினி ரெண்டு பேருமே ராமாராவ் சூரியகாந்தத்தோட வாயை அடிச்சு ராஜேஷ்க்கு இருந்த அந்த பாதி புலத்தையும் வித்து பணத்தை எடுத்துக்கிட்டு போயிட்டாங்க. கொஞ்ச நாள்ல ராஜேஷ்க்கும் கோமலிக்கும் கல்யாணமும் ஆச்சு.
கோமலி ரொம்ப நல்ல பொண்ணு. மாமனார் மாமியார ரொம்பவே கௌரவமா பாத்துக்கிட்டு அதே மாதிரி புருஷன் ராஜேஷ்க்கு உதவியும் செஞ்சுக்கிட்டு ஒரு நல்ல மருமகளா வாழ்ந்துகிட்டு இருந்தா. இந்த பக்கம் சாந்தினி மோகன் சேர்ந்து வியாபாரத்தையும் ஆரம்பிச்சாங்க. அந்த வியாபாரம் நல்லபடியாவும் நடந்துகிட்டு இருந்துச்சு. ஆனா அவங்க அப்பா அம்மா செலவுக்காக அப்படின்னு ஒரு ரூபா கூட மோகன் ராஜேஷ்க்கு அனுப்பி வச்சதே இல்ல. இப்படி இருக்கும்போது சில நாட்களுக்கு அப்புறமா மோகன் சாந்தினி ரெண்டு பேரும் ராமாபுரத்துக்கு வந்தாங்க.
அப்பா, அம்மா, எப்படி இருக்கீங்க?
ராஜேஷ், கோமலி நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்காங்கக்கா. நீங்க எப்படி இருக்கீங்க? உங்க வியாபாரம் எல்லாம் எப்படி நடக்குது?
அண்ணே, நல்லா இருக்கியாண்ணே? நீ வரேன்னு சொல்லியிருந்தா நானே மாட்டு வண்டி எடுத்துட்டு ஸ்டேஷனுக்கு வந்திருப்பேன்ல.
அப்படி பசங்க எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது இந்த பக்கம் ராமாராவும் சூரியகாந்தமும் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
காந்தம், இவங்க மறுபடியும் வந்திருக்காங்கன்னா இந்த தடவையும் ஏதாவது வாங்கிக்கிட்டு போக தான் வந்திருக்காங்க.
ஆமாங்க, சுயநலவாதியான பெரியவன் ஒவ்வொரு தடவையும் வீட்டுக்கு வரும்போது சின்னவனுக்கு ஏதாவது நஷ்டம் நடந்துகிட்டே தான் இருக்கு. என்ன பண்ண போறாங்களோ என்னவோ, எதுவும் புரியலங்க.
என்னம்மா, நாங்க வந்து இவ்வளோ நேரம் ஆகுது, வந்து எங்ககிட்ட இன்னும் பேசவே இல்லை. ஒன்றும் இல்லடா, எந்த தேவையும் இல்லைன்னா நீயும் உன் பொண்டாட்டியும் இந்த பக்கம் வரவே மாட்டீங்களே. இப்போ புதுசாக உங்களுக்கு என்ன தேவை வந்தது? அதுவா, ஒன்றும் இல்லைப்பா, உங்களுக்கு நல்ல செய்தி சொல்ல தான் வந்திருக்கேன். சாந்தினி கர்ப்பமா இருக்கா.
அப்படியாம்மா, நீ சொன்னது ரொம்ப நல்ல விஷயம்டா.
இவ்வளவு நல்ல செய்தியை சொல்லிருக்கீங்க. நிச்சயமா நம்ம எல்லாரும் இனிப்பு சாப்பிட்டுதான் ஆகணும். நீங்க எல்லாரும் இங்கேயே உட்காருங்க, நான் போய் இனிப்பு செஞ்சு எடுத்துட்டு வரேன். இரு கோமலி, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். டாக்டர் என்ன இந்த 9 மாசம் நல்லபடியா ஜாகிரதையா இருக்கணும்னு சொல்லிருக்காரு. படிக்கட்டெல்லாம் ஏறக்கூடாதாமா. உனக்கு தெரியும்ல, நாங்க பட்டணத்துல இருக்கிறது ஒரு அபார்ட்மெண்ட் வீடு. லிஃப்ட் ஒர்க் பண்ணல அப்படின்னா அந்த 4 மாடியும் நாங்க ஏறிதான் இறங்க வேண்டியிருக்கோம். அப்படியாக்கா? இப்போ என்ன பண்ணலாம்னு இருக்கக்கா?
சாந்தினியோட ஆரோக்கியத்துக்காக பட்டணத்திலேயே ஒரு வீடு வாங்கலான்னு நினைக்கிறேன். ஆனால் அதுக்கு நிறைய பணம் வேணும். அதை பற்றி பேசலான்னு தான் நான் இங்கே வந்திருக்கேன். வியாபாரம் ஆரம்பிச்சியேடா, லாபமும் கிடைச்சிருக்கும்ல. அந்த பணத்தை வச்சு உன் வீட்டை வாங்கிக்க வேண்டியது தானே. வியாபாரத்தில் வந்த பணம் எல்லாம் பட்டணத்தில் எங்கள் செலவுக்கே சரியா போகுதுப்பா. வீடு வாங்குற அளவுக்கெல்லாம் நாங்கள் இன்னும் சம்பாதிக்கல. இந்த வீடு இருக்குல்ல, இதை விற்று அந்த பணத்தை எனக்கு கொடுத்தீங்கன்னா அந்த பணத்தை வச்சு நான் வீடு வாங்கிப்பேன்ப்பா. பாட்டி கொடுத்த ஒரு வீடு இருக்குல்ல, அதை நம்ம குடோனா பயன்படுத்துகிறோமே. இப்போதான் விவசாயம் கூட சரியாக நடக்கிறது இல்லைல்ல. நீங்கள் எல்லாரும் போய் அந்த வீட்டில் தங்கிக்கோங்க.
நீ இப்பேற்பட்ட சுயநலவாதி அப்படிங்கிறது எனக்கு தெரியாதுடா. படிப்பு வியாபாரம் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே இருந்த வயல் மொத்தத்தையும் எடுத்துக்கிட்டேன். இப்போ இன்னொரு வீடு வாங்கணும்னு சொல்லி இந்த சொந்த வீட்டையும் கேக்குற. அப்ப ராஜேஷ்க்கு நாங்க என்னதானே செய்யறது?
நான் தான் ஏற்கனவே சொன்னேனேங்க, உங்க அப்பா அம்மாவுக்கு உங்க மேல பாசம் கிடையாது, அவங்களுக்கு அவங்க சின்ன புள்ள ராஜேஷ் மேலதான் பாசம் அப்படின்னு. பரவாயில்ல வாங்க, நம்ம வீட்டுக்கு போயிடலாம். நான் அந்த 4 மாடியே ஏறி இறங்கி ஏதாவது பண்ணிக்கிறேன். ஐயோ அக்கா, அவளை கவலைப்படாதக்கா
ஆமாண்ண, நீ சொல்றது உண்மைதான். பட்டணத்துல உனக்கு நிறைய செலவு இருக்கும். இந்த வீட்டை வித்து அந்த பணத்தை எடுத்துக்கோ. பாட்டியோட வீட்டு நிலைமை எப்படி இருக்குன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு அது ரொம்ப பாழடைஞ்சிடுச்சு. பரவாயில்ல, அதை எப்படியாவது சரி பண்ணி நாங்க எல்லாரும் அங்கேயே போய்க்கிறோம். நீயும் அண்ணியும் நல்லா இருந்தா அதுவே போதும்னு.
அப்படின்னு சொல்லி ராஜேஷ், கோமலி, சூரியகாந்த ராமாராவ் அந்த வீட்டை மோகனுக்கு ஒப்படைச்சிட்டு அவங்க சின்ன வீட்டுக்கு வந்துட்டாங்க. அந்த வீட்டுல நிறைய அரிசி மூட்டை இருந்துச்சு. அந்த வீட்டை சுத்தி நிறைய கத்திரிக்காய் செடியும் வளர்ந்துருந்துச்சு. ஏங்க, கத்திரிக்காய் தோட்டம் நமக்கு இருக்குன்னு நீங்க எப்போ சொன்னதே இல்லையே.
எனக்கு மட்டும் என்ன தெரியும்? குடோன்ல நெல்லு மூட்டையை அடுக்க வந்தப்போ கூலி ஆட்கள் அழுகி போன கத்திரிக்காவை இங்க தூக்கி போட்டிருக்காங்க. அப்படி அழுகி போன அந்த கத்திரிக்காவோட விதைங்க தான் இப்படி பரவி செடிங்களா வளர்ந்து நிக்குது.
நாம இந்த குடோனை காலி பண்ண வேண்டிய அவசியம் இல்லைங்க. எப்படியும் இந்த தடவை விளைச்சல் நல்லா தான் வளர்ந்துருக்கு. அதை வித்தோம்னா நமக்கு நிறைய பணமும் கிடைக்கும். அதுக்கப்புறம் இங்க இருக்கிற இடத்துலயே நாம பெரிய வீடாவே கட்டிக்கலாமே.
ஆனா அப்ப வரைக்கும் நம்ம எல்லாம் எங்கம்மா இருக்கிறது?
கொஞ்சம் மண்ணை எடுத்துட்டு வந்து இந்த கத்திரிக்காயை வச்சு நாம நமக்காக ஒரு நல்ல வீட்டை கட்டிக்கலாம் அத்தை.
என்னது, கத்திரிக்காயை வச்சு வீடு கட்ட போறோமா? கேட்கவே ரொம்ப வித்தியாசமா இருக்கு.
அந்த வீடு நல்லாதான் இருக்கும் அத்தை. அப்படி அங்க காய்ச்ச கத்திரிக்காய வச்சே ஒரு நல்ல வீட்டை கட்டுனா கோமலி. அப்படி அந்த குடும்பத்துல இருக்கிற அத்தனை பேரும் 6 மாசம் வரைக்கும் அந்த கத்திரிக்காய் வீட்லயே தான் வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ள விளைச்சலும் கைக்கு வந்துச்சு. அதை வித்து அந்த பணத்துல அங்கேயே ஒரு பெரிய வீட்டையும் அவங்க கட்டிக்கிட்டாங்க. அப்படி மோகன் அவங்கள ஏமாத்தினாலும் அந்த குடும்பம் அவங்களுடைய கஷ்டத்தை மட்டுமே நம்பி சந்தோஷமா அவங்க வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க.
இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.